ஜல மேககர்பீஞ்சே ஏகபணே ஏக ஸாச்சே அவதரணே பூவரீ ஹோதா த்யாச்சே பேத ஹோதீ அனேக.
இந்த ஓவியின் பொருளாவது, சூழ் கொண்ட மேகத்திலிருந்து பிறக்கும் நீர் ஒரே தன்மை உடையதாகவே உள்ளது. பூமியின் மீது இறங்கிய பிறகுதான் அதற்கு பற்பல வேறுபட்ட தன்மைகள், அதாவது பேதங்கள் ஏற்படுகின்றன. இங்கு ஸ்ரீ தாஸ்கனு மகராஜ் அவர்கள் ஏற்கனவே ஓவி 20இல் கண்டவாறு ஆன்மாவை நீருடன் ஒப்பிடுகின்றார். நீரானது பூமியை அடையும் வரை பேதமற்று நீர் என்று மட்டுமே அறியப்படுகின்றது. ஆனால் அதுவே பூமியை அடைந்தவுடன் கிணற்று நீர், ஆற்று நீர், கடல் நீர், ஏரி நீர் என்றெல்லாம் பேதப்படுத்தப்படுகிறது. அதுபோல மனித உடலை அடையும் வரை ஆன்மா என்றே அறியப்படுவது அடையப்பெறும் உடலுக்கு தக்கவாறு நாமத்தையும் ரூபத்தையும் பெற்று வேறுபடுகின்றன என்று ஸ்ரீ தாஸ்கனு மகராஜ் அவர்கள் இந்த ஓவியில் குறிப்பிடுகின்றார். ஜெய் சாய்ராம்.